விஜய் வந்தால் கண்டிப்பாக விவசாயம் பாதுகாக்கப்படும், விஜய் வந்தால் ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டில் அரசியல் நடத்தப்படும், விஜய் வந்தால் பெண்ணு பெண்களுக்கு பாதுகாப்பு தரப்படும், விஜய் வந்தால் சட்ட ஒழுங்கு பேணப்படும் அப்படின்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் கூட்டம் வருது. அந்த கூட்டத்தை பார்த்து தான் கை கால் உதறுது. விஜய் தொடர்ச்சியாக மக்கள் பணி செய்யணும்னு நினைக்கிறாரு, மக்கள் அதை விரும்புறான். விஜய் செய்யறது பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான செயல். இதுக்கு முன்னாடி விஜய் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு போகலையா? போய் ஆது ஆதரவு தெரிவித்து மக்களுக்காக பேசலையா? ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா மோடி த தடை செஞ்சாரு, மக்கள்லாம் லைன்ல நின்னாங்களே. யார் இவங்க ஒன்றிய அரசுன்னு பேசி நாணயத்தை கூட்டு வந்து நாணயம் வெளியீட்டு விழா கூட்டு வந்தாங்களே, மோடியை விமர்சித்து விஜய் பேசலையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விஜய் எது செய்யலை? விஜய் ஏன் அன்னைக்கு அண்ணா ஹசாரேயோட போராட்டத்தில் கலந்துக்கிட்டு ஊழலற்ற ஆட்சி வரணும்னு சொல்லி போராடலையா? விஜய் அரசியல் களத்தில் வந்துட்டாருன்னு சொல்லி ஓரமாக இருந்த அஜித்தை இன்னைக்கு பூஸ்ட் பண்ணக்கூடிய நிகழ்வுலாம் பார்த்தோம். அஜித்துக்கு கார் பந்தயத்துக்கு என்ன செய்யறாங்க, அஜித்தை இன்னைக்கு என்ன புகழ்றாங்க. இதே அஜித் தான் சொல்லிட்டார், எங்களை ஷூட்டிங் பண்ண முடியும் விடுறதில்ல, நேரத்தெல்லாம் வீணாக்கி திமுகவுக்கு புகழாரம் செய்ய கூட்டு வந்துட்டாங்கன்னு மேடையில் விமர்சித்தவர். விஜயை பார்த்து நடுங்கிட்டு உட்காந்துருக்க நிகழ்வெல்லாம் பார்க்குறோம். மாநாடுக்கு டைம் மாத்துறதோ. இன்னைக்கு விஜயின் வாக்குல வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மை வாக்கு பெறத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆவடி நாசரை தூக்கிட்டு செஞ்சி மஸ்தான், செஞ்சி மஸ்தானை தூக்கிட்டு ஆவடி நாசர், இப்படிதானே மாற்றி மாற்றி போடுவீங்க. உங்களுக்கு வேற என்ன இஸ்லாமியருக்கு என்ன கொடுத்தீங்க? சாதிக் பாஷா பொருளாளா இருந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு திமுகல உயர்மட்ட பொறுப்புல எந்த இஸ்லாமியருக்கு பொறுப்பு கொடுத்தீங்க நீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். நீங்க உங்களுக்குள்ளதானே மாத்தி மாத்தி போட்டுக்கிறீங்க. அவர் கிளியரா சொல்லிட்டாரு, மேடையில ஒரு புர்கா போட்டு ஒரு இஸ்லாமிய பெண்ணை அழகா உட்கார வச்சிட்டார். ஏங்க நான் படத்துல பாக்குறவன் கிடையாதுங்க, நான் செயல்ல வடி வலிமை கொடுக்குறவன் சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய தாஹிரா பானு என்ற பெண்ணை உட்கார வச்சார். பாஜக ஒரு சைடு அரசியல் செய்து, திமுக ஒரு சைடு ஒரு சைடு அரசியல் செய்து, இவங்க பாயை வச்சு அரசியல் செய்யறாரு, அவர் இந்துக்களை வச்சு அரசியல் செய்யறார். இது இந்த நாட்டுக்கு ஆரோக்கியமானது கிடையாது. அதை தட்டி கேட்பதற்கு ஒரு எதிர்கட்சி தேவை. அதுதான் நாங்க என்ன சொல்றோம், விஜய் வந்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறோம்.
வணக்கம் சார். அமமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தீங்க, அதுக்கடுத்து உங்க அரசியல் நிலைப்பாடு இல்லை உங்களுடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது பொதுவெளியில பெருசா தெரியலையே, இப்போ என்ன ஸ்டாண்ட்ல இருக்கீங்க?
சார் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமமுக நிலைப்பாட்டில் நம்ம இருந்தோம். அமமுக மக்கள் பிரச்சனையை செஞ்சுட்டு இருந்துச்சு. அமமுக பாராளுமன்ற தேர்தலில் தேனி மாவட்டத்தில் நின்றுச்சு. மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் வந்து அவருக்கும் முஸ்தபாவுக்கும் ஒரு பெரிய கருத்து வேறுபாடே கிடையாது. அமமுகவோட நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ரொம்ப வலுவாக வச்சுருந்தாங்க. ஒரு இராணுவ கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினோரு ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் மன்றத்தில் மக்கள் நேசித்து அதிமுக ஆட்சியை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா அவங்களோட தாரக மந்திரமாக கழகம் இல்லாத தமிழகம் என்ற அடிப்படையில் அதிமுகவை கூடயே இருந்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆடு வந்து கசாப் கடையை நம்புகிற மாதிரி பாஜகவை இவங்களை நம்பி இவர்களெல்லாம் சேர்ந்து த அவங்க அவங்களோட பாதுகாப்பிற்காக அதிமுகவை அழித்து கொண்டு இருக்கிறாங்க. பாஜக கூட இருக்கக்கூடாது. நீங்கள் மரியாதைக்குரிய தினகரனாக இருந்தாலும் சரி, முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் ஆக இருந்தாலும் சரி, இபிஎஸ் ஆக இருந்தாலும் சரி, இந்த மூவரும் வந்து நீங்கள் பாஜக கூட இருந்து அதிமுக வழிநடத்தி ஒருபோதும் அதிமுக தொண்டர்களோ தமிழ்நாட்டு மக்களோ ஏற்றுக்க மாட்டாங்கன்றது அவங்களுக்கு புரிதல் இல்லை. அந்த அடிப்படையில் மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் பாரதிய ஜனதாவோட கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக உங்களோட நாங்கள் பயணிக்க மாட்டோம் என்ற ஒரு நிலைப்பாடு. எங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு சண்டை கிடையாது. இப்போ பாஜக, பாசிச பாஜக, மக்கள் விரோத பாஜக, ஒரு சமுதாயத்தை அழிக்க துணிக்கும் பாஜக, சிறுபான்மை ம மக்களை வந்து கொல்ல நினைக்கும் பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்ற எங்கள் நிலைப்பாடு. அதனால் நாங்கள் வெளில வந்துட்டோம்.
இப்போ அடுத்து என்ன பண்ண போறீங்க? இப்போ இருக்க அரசியல் சூழலை கவனிக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லா கட்சிகளும் தயாராகுது. உங்களுடைய நோக்கம் என்ன?
இல்லை, என்னன்னு கேட்டிங்கன்னா சார், இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் திமுக அதிமுக என்ற மாறு மாறு அடிப்படையில் தமிழக அரசியல் களம் இருந்தது. இன்றைக்கி திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றது. திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஆட்சி செய்தவர்களை தட்டி கேட்கறதுக்கு ஒரு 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 பெரும்பான்மையான ஒரு எதிர்கட்சி த ஒரு ஜனநாயக நாட்டில் தேவை. அவங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டு.
அதிமுக அதிமுக இருக்கு,
அதிமுக ஒன்றும் இல்லை சார், அதிமுக காலி ஆயிடுச்சு. அதிமுக வந்து வலுவிழந்து இருக்கின்றது. அதிமுக முகமில்லாத அதிமுகவாக இருக்கின்றது. அதிமுக அனாதையான அதிமுகவாக இருக்கு. அப்போ இருக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் எந்த சம்மந்தமே இல்லாமல் இருக்கு. சரி, நீங்கள் கேட்குற எடப்பாடி தனியாக நின்னா அதிமுக ஜெயிச்சிருக்குன்னு சொன்னால் தொடர்ச்சியாக ஒன்பது தேர்தல் தோத்தான இருக்கிறார். ஓபிஎஸ் களத்தில் நின்று அவர் அதிமுக மீட்டெடுப்பார், அவராலையும் மீட்டெடுக்க முடியலையே. மரியாதைக்குரிய அவர் தினகரன் அவர்களையும் மீட்டெடுக்க முடியல. ஆக மொத்தத்தில் இவர்கள் சேர்ந்த இடம் வந்து தவறான இடம். அந்த அடிப்படையில் அதிமுக மீட்டெடுக்க முடியல. அப்போ தமிழக அரசியல் களத்தில் திமுக செய்யக்கூடிய மக்கள் விரோத ஆட்சிக்கு நம்ம பார்க்குறோம். இபியை வந்து என்ன மாதிரி கொண்டு போய் விலையேற்றி வச்சிருக்காங்கன்னு பார்க்குறோம். இன்னைக்கு விலைவாசி எப்படி உயர்ந்திருக்குன்னு பார்க்குறோம். சட்ட ஒழுங்கு எவ்வளோ சீர்கெட்டு கிடக்குதுன்னு பார்க்குறோம். இதை எதிர்த்து கேட்கறதுக்கு துணிவு யாருக்கு இருக்கு? எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, சீமான் வந்து பார்த்தீங்கன்னா சார், சீமானுக்கு அவ்வளோதான் மைலேஜ்.
சீமான் இருக்காரு இன்னைக்கு அரசியல் களத்துல.
சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு அதுக்கு மேலே அவரால் தாண்ட முடியாது.
இன்னைக்கு ரெகக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி சார் அவரு.
சரி, அது நடந்துட்டு ரகசியப்படுத்தி பாரு, இத்தனை விழுக்காடு வாங்கினா மக்கள் அவரை ஏற்றுக்குவாரா? சீமான் வந்து தொடர்ச்சியாக தனியாக களத்தில் நிற்கிறாரு. எந்த அடிப்படையில் அவர் வந்து முது முதலமைச்சர் இருக்கிறாரு? சீமான் இயக்கத்தை சேர்ந்தவங்க எங்கே எம்எல்ஏ ஆயிருக்கிறாங்க, எங்கே ஆட்சி அதிகாரத்துக்கு வர போகிறாங்க? வெறும் கே கேட்கறதுனாலே சார், சட்டமன்றத்தில் வந்து மக்களுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வரும்போது அங்கே மக்களின் குரலாக பிரதிபலிக்க வேண்டும். அந்த இடத்துல எடப்பாடி செல்ல பழனிசாமி ஃபெயிலியர் ஆயிட்டார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு ஆள் தேவை. அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் அதுக்கு சரியான க பாதையில போறாரு. மக்களும் இளைஞர்களும் விஜயை வந்து விரும்பி நாட்டுக்கு வந்து முதலமைச்சராக வரணும், ஆட்சி அதிகாரம் செய்யணும், இந்த மக்களுக்கு சேவை அவர் செய்வார் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து விஜய் சரியாக இருப்பார் என்ற அடிப்படையில் விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு விஜயை சார்ந்து நாங்கள் ஆதரவு தெரிவித்து பயணிச்சுட்டு இருக்கிறோம்.
இப்போ இது உங்களுடைய நிலைப்பாடா, இல்லை இப்போ நீங்கள் ஒரு அமைப்பு வச்சிருக்கீங்க, இஸ்லாமிய மக்கள் நிறைய பேர் அதில் இருப்பாங்க, இஸ்லாமியர்களுடைய முடிவா இல்லை இது தனிப்பட்ட உங்களுடைய முடிவா?
சார், திமுகவின் இஸ்லாமிய விரோத செயலை வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு தானே சார் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியின் பாதுகாவலர் பேசக்கூடிய திமுக அரசாங்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு நாங்கள் அண்டவே மாட்டோம், அவங்க கூட சேரவே மாட்டோம், அவங்க நிழல்ல கூட இருக்க மாட்டோம்னு சொல்லி எந்த நீங்கள் சொல்லக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் சொல்லக்கூடிய மத்திய அமைச்சரை வச்சு தானே நீங்கள் வந்து நாணயத்தை வெளியிட்டீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு உறவு உறவு தேவைப்படுது. இன்னைக்கு சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய அந்த அமரன் படத்தை முஸ்லிம்களுக்கு எதிரான படம், முஸ்லிம்களுக்கு விரோதமான படம். அப்போ நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்க? உடனடியாக மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கமலஹாசன் படத்தை உடனே தடை செஞ்சாங்க. இதே விஜய் அவர்கள் படத்தை, துப்பாக்கி படத்தை நிறுத்தி வச்சாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தின் உணர்வை புரிந்த ஒரு தலைவராக இருந்தாங்க. அப்ப நீங்க திமுகவின் பாதுகாவலர்னு சொல்றீங்களா இல்லையா? உங்க சொந்த படம், உங்க கூட இருக்கிற கமலோட படம் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றீங்க? சிவகார்த்திகேயனை ப்ரொமோட் பண்றீங்க. யார் சிவகார்த்திகேயன் யாரை பாக்குறாரு? நாட்டோட பாதுகாப்புத்துறை மந்திரியே பாக்குறாரு. யார் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தா? இது எங்க இருந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்குது? அதோட விடுறீங்களா? நீங்க சிவகார்த்திகேயன் வெள்ள நிவாரண நிதிக்கு எவ்வளோ பேர் கோடி கோடியா பணம் கொடுத்துருக்காங்க சார். அனிஃபா டெக்ஸ்டைல்ஸ் போன்றவர்கள்லாம் வந்து இந்த விழுப்புரம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் கொடுத்தாங்க. கொடு வெறும் பத்து லட்ச ரூபா கொடுத்த சிவகார்த்திகேயனோட பணத்தை உதயநிதி ஸ்டாலின் டியூட் பண்றாரு அப்படின்னு சொன்னா என்ன, இவர் என்னவர்னு சொல்றாரா? அப்ப என்ன நினைக்கிறீங்கன்னா, முஸ்லிம்களை கூட வைத்து எப்படி வந்து பாஜக வந்து அதிமுக கூட வைத்தே கருவ இருக்குதோ அதே மாதிரி முஸ்லீம்களை கூட வைக்கிற கருவ வைக்கிற வேலை கருணாநிதியில இருந்து இன்னைக்கு இன்பநிதி வரைக்கும் பண்ண துடிச்சிட்டீங்களே. உதயநிதி வந்துட்டு இன்னைக்கு இன்பநிதி களத்துல வந்துட்டாரு, அவர் கும்பிடு போட ஆரம்பிச்சிட்டாங்களே திமுக. அப்போ இந்த விரோத ஆட்சியை செய்யணும்னு சொல்லி முஸ்லிம்களுக்கு வந்து ஒரு மாற்று வாக்களிக்கக்கூடிய ஒரு இடம் தேவைப்படுதா இல்லையா? அப்ப எங்களுக்கு என்ன தேவை? மத்தியில் இருக்கக்கூடிய பாசிச மோடி அரசாங்கத்தை விரட்டி அடிக்க வேண்டும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயக நாட்டில் எல்லோரும் அண்ணன் தம்பியாக இருக்க வேண்டும். இவங்க சமுதாயத்தை வைத்து அரசு ஜாதியை வைத்து மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள். அப்போ எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிறுபான்மையோட வாக்கு வந்து கண்டிப்பாக விஜய்க்கு பிரியக்கூடிய சூழல்ல திமுக வந்து த தள்ளிக்கிட்டு இருக்கு. திமுக அந்த பயத்துல தான் நடுங்கிட்டு இருக்கு.
இல்லை, நீங்களே சொன்னீங்க துப்பாக்கி படத்தில் அந்த பிரச்சனையெல்லாம். அப்போ நிறைய இஸ்லாமிய அமைப்புகள் வந்து அந்த படத்துக்கு எதிராக போராடினாங்க. இப்போ இன்னைக்கு ஆதரவு நிலைப்பாடு அப்படிங்கிறது எப்படி முரண்பாடாக இருக்காதா?
இல்லை சார், துப்பா துப்பாக்கி படத்துக்காக கண்டிப்பாக போராடினாங்க. துப்பாக்கி படத்தை நீங்கள் வந்து ம- மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா வந்து தடை செஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த காட்சியை நீக்கினாங்கல்ல, கொஞ்சம் இறங்கி வந்தாங்கல்ல, ம மக்களோட சிந்தை எண்ணத்தையும் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையா? இன்னைக்கு நீங்க அந்த அமரன் படத்துல என்ன பண்ணீங்க? நீங்க வந்து பாத்தீங்கன்னா கூட இருக்கிற இஸ்லாமிய அமைப்புங்களே வந்து அமைதியா வாய்மூடி அமைதியா உட்கார வச்சீங்க. அப்ப இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்க சிவகார்த்திகேயன் கூட படம் எடுக்கிறதும், சிவகார்த்திகேயனுக்கு டியூட் பண்றதும், சிவகார்
அவங்களுக்கு என்ன சார் இருக்கு? அவர் ஒரு நடிகர் தானே. திமுக அவரை ஆதரிக்கணும் இல்ல அவருக்காக பண்ணணும்னு என்ன இருக்க போகுது? அப்படிலாம் ஒண்ணு
இல்ல அந்த படம் அந்த படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் மூவினுக்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தமே கிடையாது சார். திமுக வந்து எல்லா செருப்பு தைக்கிற தொழில் கூட அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க சார். எந்த தொழிலை விட்டாங்க? அவங்களுக்கும் தொழில் தேவை. அந்த தொழில் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட பணம் தப்பிக்கணும். அப்போ அமரன் படம் யாராக இருந்தால் எங்களுக்கு என்ன? இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களை வைத்து நீங்க ஜெயிச்சுட்டு வந்தீங்க.
இல்ல நீங்க படத்தை வச்சு பேசுறீங்க. இப்ப நாடாளுமன்றத்துல ஒரு சட்டம் கொண்டு வராங்க, அது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னா அதை எதிர்த்து குரல் கொடுக்குற இயக்கமா திமுக இருக்குல்ல, அதை நீங்க பாக்குறீங்களா?
ம் இல்லை, நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட சட்டத்தை கொண்டு வராங்க, நீங்கள் குரல் கொடுக்க வேண்டிய பண்ணி தான் ஆகணும் சார். இஸ்லாமியர்கிட்ட வாக்கு வாங்கியிருக்கீங்க நீங்க. அப்போ மத்திய பாசிச பா நீங்க வந்து மோடியை பூச்சாண்டியா வச்சு தானே இஸ்லாமியரை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. அப்போ இங்க வந்து நீங்க நாடகம் ஆடினீங்கன்னு சொன்னா சாயம் வெளுத்துறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டெபாசிட் வாங்க மாட்டீங்க. அந்த ஆட்டி சார் நீங்க இவ்வளோ இஸ்லாமிய மேல பாதுகாக்க வைக்கிறவங்க எதுக்கு சார் நீங்க வந்து சிக்கந்தராமலை தர்கா வந்து தடை செய்றீங்க? இப்போ காலங்காலமாக நடந்துட்டு தானே இருக்கு. நீங்க கூப்பிட்டு ஒரு ஒரு குழு வச்சு பேச வேண்டாம் தானே? அங்க இருக்கிற மக்கள் மாமா அண்ணன் தம்பியா மாமா மச்சானா பழகினவங்க தானே, அங்கே பிறந்தவங்க தானே, அங்கே வளர்ந்தவங்க தானே. ஏங்க இப்போ இப்போ இந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சிக்கந்தராமலை அந்த தர்காவுக்கு போகும்போது அங்கே வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டு தானே இருந்தாங்க. அப்போ இதை யார் வேலை செய்யறான்னு பார்க்கணுமா இல்லையா? அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாஜக மதத்தை வைத்து ஒரு அரசியலை வைத்து அவங்களோட வாக்கு சதவீதத்தை உயர்த்தணும்னு பார்க்குது தமிழ்நாட்டில்.
இல்ல இந்த போராட்டத்துக்கே கூட அவங்க காவல்துறை கிட்ட அனுமதி கேட்கும்போது இந்து அமைப்புகள் காவல்துறை கொடுக்கல, அவங்க நீதிமன்றத்துக்கு போய் தானே வாங்குறாங்க. அரசு அங்க சட்டம் ஒழுங்கு இருக்கணும், அமைதியான முறையில மக்கள் இருக்கணுன்றதுனால தானே முயற்சிகள் எடுக்கிறாங்க.
சார் நீங்கள் அமைதியாக இருக்கும்னு நினைக்க நவாஸ் கனி அமுச்சு பிரியாணியை சாப்பிட வைக்கிறீங்க? எந்த அடிப்படையில் சார் நீங்கள்?
இல்ல சார், அவர் ஒரு வக்பு வாரிய தலைவரா போயிருக்காரு.
சார் என்னன்னு கேட்குறேன் சார், நீங்கள் வந்து பிரச்சனைன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனையை எப்படி கையாளணும், எந்த முறையில் கையாளணும் சார்? இந்த இந்த நாட்டில் வந்து மத கலவரம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே கோயம்புத்தூரில் நடந்த பிரச்சனை இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரத்தம் காயாமல் கிடக்கு. நீ பாதிக்கப்பட்டிருக்கீங்க. பத்தொன்பது பேரை காக்கா மாதிரி சுட்டிங்க. இதே திமுக அரசாங்கம் தான். முஸ்லீம்களை தீவிரவாதின்னு சொன்ன இதே திமுக அரசாங்கம் தான். முஸ்லீம்கள் பள்ளியாசலுக்குள்ள ஷூவை விட்டு வேடிக்கை பார்த்தது இதே திமுக அரசாங்கம் தான். பத்தொன்பது பேர் செத்து கிடக்கும் போது கூட போய் பார்க்காதவர்கள் தான் இந்த திமுக தலைவர் கலைஞர் போன்றவர்கள்லாம். அப்படி இருக்கும் போது இந்த பிரச்சனையை கையாளக்கூடிய முறையை முறையாக கையாள வேண்டும். பாஜக ஒரு சைடு அரசியல் செய்து, திமுக ஒரு சைடு ஒரு சைடு அரசியல் செய்து, இவங்க பாயை வச்சு அரசியல் செய்யறார், அவர் இந்துக்களை வச்சு அரசியல் செய்யறார். இது இந்த நாட்டுக்கு ஆரோக்கியமானது கிடையாது. அதை தட்டி கேட்பதற்கு ஒரு எதிர்கட்சி தேவை. அதுதான் நாங்கள் என்ன சொல்றோம், விஜய் வந்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஸோ விஜய் நீங்க சொல்றீங்க, அவர் வந்து இஸ்லாமியர்கள் குறித்தோ சிறுபான்மையினர் குறித்தோ என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிறது இருக்குல்ல.
இல்லை சார், என்னன்னு கேட்டிங்கன்னா விஜய் இயக்கத்தை ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆச்சு, ஓகேவா? நீங்கள் இப்போ முதல் மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா விஜய் எங்கே முஸ்லீம் ஓட்டு போயிருமோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்டாலின்லேருந்து சின்னவர்லேருந்து சிறு சின்னவர்லேருந்து பதட்டத்தில் காகிதமில்ல படம் போடீங்கன்னு பிரச்சாரம் பண்ணீங்க. அவர் கிளியராக சொல்லிட்டார், மேடையில் ஒரு புர்கா போட்டு ஒரு இஸ்லாமிய பெண்ணை அழகாக உட்கார வச்சிட்டார். ஏங்க நான் படத்தில் பார்க்குறவங்க கிடையாதுங்க, நான் செயலில் வடி வலிமையை கொடுக்குறவன் சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய தாஹிரா பானு என்ற பெண்ணை உட்கார வச்சிட்டார். இது ஒன்றும் பேசும் பொருளாக ஆக முடியல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய நடக்கக்கூடிய அநீதியை தட்டி கேட்டுட்டு தான் இருக்கிறார். நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயத்தை வந்து தட்டி கேட்டுட்டு தான் இருக்கிறார். அப்போ அந்த அடிப்படையில் இந்த மாதிரி விஷயங்களை வந்து இஸ்லாமிய சமுதாயம் நம்பும். நான் கேட்குறேன், நீங்கள் இவ்வளோ இஸ்லாமியன் பாதுகாவலன்னு சொல்லக்கூடிய ஆவடி நாசரை தூக்கிட்டு செஞ்சி மஸ்தான், செஞ்சி மஸ்தானை தூக்கிட்டு ஆவடி நாசர், இப்படி தானே மாற்றி மாற்றி போடுவீங்க. உங்களுக்கு வே வேற என்ன இஸ்லாமியருக்கு என்ன கொடுத்தீங்க? சாதிக் பாஷா பொருளாளா இருந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு திமுகல உயர்மட்ட பொறுப்புல எந்த இஸ்லாமியருக்கு பொறுப்பு கொடுத்தீங்க நீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். நீங்க உங்களுக்குள்ள தானே மாத்தி மாத்தி போட்டுக்கிறீங்க. உங்க ஜாதி வாரியா தானே, ஜாதி கட்சி இல்லைனாலும் திமுக என்ன ஜாதி அரசியல் நடக்குதுன்னு மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலன்னு சொல்லக்கூடிய திமுகக்கு நீங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல என்ற எண்ணம் இன்னைக்கு இஸ்லாமியர் மத்தியில போகுது. இன்னைக்கு விஜயின் வாக்குல வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மை வாக்கு பெறத்துக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. அப்ப சிறுபான்மை வாக்கு யார் வாக்கா இருக்க போகுது? திமுக.
எதனால சார் இப்போ இஸ்லாமியர்கள் பார்வையில விஜயை என்னவா பாக்குறாங்க? நீங்க சொல்றீங்கல்ல வாக்குகள் வரும்னா எந்த அடிப்படையில போடுவாங்க? இப்போ திமுகக்கு ஓட்டு போடுறாங்கன்னா இஸ்லாமியர்களுக்கோ இல்லை சிறுபான்மை மக்கள் எல்லாருக்குமே வந்து என்ன நம்பிக்கை இருக்கு அப்படின்னா, மதவாதத்துக்கு எதிராக இவங்க இருப்பாங்க, பிஜேபியினுடைய ஆதிக்கத்தை இவங்க வந்து தடுத்து நிறுத்துவாங்கன்ற நம்பிக்கை இருக்கலாம். அந்த அடிப்படையில ஓட்டு போடலாம். விஜய் மேல அப்படி என்ன நம்பிக்கை இருக்கும் ஓட்டு போடுறதுக்கு?
இல்லை, ஏன்னா இவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறாங்க சார். மோடியை வச்சே பூச்சாண்டி காட்டி அரசியலுக்கு வந்தவர்கள், ஓகேவா? இவர்கள் எதிர்ப்பார்கள் நினைச்சோம், எதிர்ப்பார்கள். சில சில நீங்கள் காஷ்மீர் இஷ்யூலெல்லாம் வெளிநடப்பு பண்ண நிகழ்வெல்லாம் பார்த்தோம். இவங்களோட ட்ராமாஸ்லாம் தெரியும். காகித மில்லத்தை எங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாருன்னு சொன்ன பேசக்கூடியவர்கள் இவங்க தான். இவங்க எவ்வளோ முஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா கேட்குறாங்க. இஸ்லாமியர்கள் காலங்காலமாக இடஒதுக்கீடு கேட்டுட்டு தானே இருக்கிறோம். நீங்கள் வந்து பல வருஷம் ஆச்சு இல்லை, எவ்வளோ கொடுத்தீங்க நீங்கள்? அந்த மூன்றரை சதவீதத்தை இஸ்லா இடஒதுக்கீடு தாண்டலை. அப்போது எங்களுக்கு என்ன நினைக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் நான் வந்து பார்த்தீங்கன்னா வக்பு சட்டத்துக்கு எதிராக கண்டிப்பாக பேசுவேன், சிஏ என்ஆர்சிக்கு எதிராக கண்டிப்பாக நான் பேசுவேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் நான் தமிழ்நாட்டுக்கு தேவை, பெரியாரை பாஜக விமர்சித்தாலும் பெரியார் அவர்கள் வந்து பல விஷயங்களை செஞ்சிருக்காருன்னு பெரியாருக்கு நான் மாலை போடுவேன். அப்போ நீட்டுக்கு எதிராக நான் போராடுவேன். அப்போ தமிழ்நாட்டு மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் தமிழை சார்ந்ததற்கும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு வந்தால் நிற்கிறேன்னு சொல்றதை வந்து மக்கள் வந்து ஆரோக்கியமாக நம்புறாங்க. அதை தான் சொல்றேன், ஒரு ஆரோக்கியமான எதிர்கட்சி பேசுறதுக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி அதை வலு இழந்துட்டார். அப்போ அவங்களை நம்பல. அப்போ விஜயை நம்பும் போது திமுகக்கு அச்சமும் பயம் வருது. பார்க்குறோம் இன்னைக்கு விஜயை பார்த்து நடுங்கிட்டு உட்காந்துருக்க நிகழ்வெல்லாம் பார்க்குறோம். மாநாடுக்கு டைம் மாத்துறதோ, அவரை கொண்டு போய் விஷயத்துல பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா சார், விஜய் அரசியல் களத்துல வந்துட்டாருன்னு சொல்லி ஓரமா இருந்த அஜித்தை இன்னைக்கு பூஸ்ட் பண்ணக்கூடிய நிகழ்வுலாம் பார்த்தோம். அஜித்துக்கு கார் பந்தயத்துக்கு என்ன செய்யறாங்க, அஜித்தை இன்னைக்கு என்ன புகழ்றாங்க. இதே அஜித் தான் சொல்லிட்டார், எங்களை ஷூட்டிங் பண்ண முடியும் விடுறதில்ல, நேரத்தெல்லாம் வீணாக்கி திமுகவுக்கு புகழாரம் செய்ய கூட்டு வந்துட்டாங்கன்னு மேடையில் விமர்சிச்சவர் இன்னைக்கு பண்றாங்கன்னு கேட்டா
இல்ல, அதே அஜித்குமார் பாராட்டியும் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டுல கார் ரேஸ் நடத்துனதுக்காக முதலமைச்சர் பேரை சொல்லி, துணை முதலமைச்சர் உதயநிதி பேரையும் சொல்லி பாராட்டு தெரிவிச்சிருக்காரு.
அதான் சார், அவரோட ஃபீல்டு நடத்தியிருக்கிறாங்க. அது எதுக்கு நடத்துறாங்க, எதுக்கு எதுக்கு ப்ரொமோட் பண்றாங்க? அஜித் வந்து அவர் அவ்வளோ சாமானியமாக வந்து திமுக இதில் வந்து சிக்கிக்கூடிய ஆள் கிடையாது, ரொம்ப தெளிவான ஆள் தான். இது நடந்த விஷயத்துக்கு பாராட்டு. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், யார் என்ன செஞ்சாலும் உடனே பாராட்டணும். ஏன்னா சட்டம் ஒழுங்கு பாதிப்புல திமுக கொடி போட்டு ஒரு பொம்பளைங்களை இப்போ துரத்துனாங்களா, இந்த பெண்களை துரத்தி ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சா இல்லையா? பெரிய அதை விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்யூஸ்டா மைக் வச்சு விளக்கம் கொடுக்க சொல்றாங்க.
அது விளக்கம் கொடுத்தாங்களே, அதுக்கு என்னன்னு.
நான் கேட்குறேன், ஒரு சாமானியமான ஒரு கைதியை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா வச்சு விளக்கம் கொடுக்க சொல்றாங்கன்னா அப்போ என்ன நினைக்கிறாங்க? நாங்கள் வந்து அப்பற்றவர்கள் இது சொல்லக்கூடிய சூழல் அவங்க உருவாயிட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க இந்த செய்தி பரவிருச்சு. திமுகவுக்கு மோசமான பெயரை வாங்கி கொடுத்துருச்சு. அதை சரி செய்வதற்காக இவங்களுக்கு பேசி இவங்களை புகழணும்னு இவங்க நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அரசியல் களத்துல இவர்களுக்கு எதிராக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு. இவங்க வந்து அதுக்கான ஈடு கொடுத்தே ஆகக்கூடிய சூழல்ல அவங்க தள்ளப்படுறாங்க.
இப்போ விஜய்க்கு மாநாடுக்கு கூட்டம் வந்திருக்கலாம், இல்லை அவர் போற இடத்துக்கு கூட்டம் வருது அப்படின்னா நடிகர் அப்படிங்கிற அடிப்படையில வரலாம்.
ம்
அவருக்கு மக்கள் அதை வாக்கா கொடுப்பாங்களா, அவரை வந்து அந்த இடத்துல வச்சு பார்ப்பாங்களான்றது நம்ம தேர்தல் வரையும் பொறுத்திருந்துன்னு பார்க்கணும். இப்பவே நீங்க இவ்வளவு பெரிய நம்பிக்கை வைக்கிறதுக்கு காரணம் என்ன?
இல்லை சார், என்னன்னு கேட்டிங்கன்னா உதயநிதி போராட கூட்டம் வருது, எப்படி நடிகர்னு கூட்டம் வருதா? நீங்கள் சொல்லுங்களேன், உதயநிதி நடிகர்னு கூட்டம் வருதா? எது எதனால கூட்டம் வருது சார் அவருக்கு?
இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சராக இருக்கார், இவ்வளவு பெரிய கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர்.
அது வந்து வந்ததுனால, பாரம்பரியமாக வந்ததுனால அவர் துணை முதலமைச்சராக இருக்கிறார். கலெக்டர் சீட்டில் இன்ப நிதியாக உட்காந்துட்டார். அவர் நாளைக்கு முதலமைச்சராக.
அதுவும் இல்லைன்னு கலெக்டரே விளக்கம் கொடுத்துட்டாங்க.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடி போன்றவர்கள், துரைமுருகன் போன்றவர்கள் கும்பிடு போட தான் போகிறாங்க. திமுக ஆள் கிடையாது சார். அடுத்த தலைவர் வந்து அந்த அந்த வார்
இது அவங்க உட்கட்சி விவகாரம் தானே. அவங்க யாரை தலைவராக கொண்டு வராங்க, யாரை பொதுச் செயலாளராக கொண்டு வராங்கன்றது அந்த கட்சியில இருக்கக்கூடிய விஷயம்.
அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக ரீதியாக கொண்டு வராங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மன்னராட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதை தான் இவர் விஜய் சொல்றாரு, நான் தனி நபரை விடமாட்டேன், மன்னராட்சி நடத்த விட மாட்டேன். இவங்களை அட்டாக் பண்றாருல, அதுதான் பயம். அப்போ வந்து விஜய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகரை பார்க்க கூட்டம் வருதான்னு கேட்டால் எவ்வளோ நடிகர் இருக்கிறாங்க சார், எவ்வளோ நடிகர் போயிட்டு தான் இருக்கிறாங்க, எவ்வளோ நடிகர் அரசியல் களத்தில் வந்து போக தான் செஞ்சோம். இதே கமல் வந்தார், சிவாஜி அவர்கள் வந்தார், போக தான் செஞ்சோம். அப்போ விஜய் வந்து செய்யக்கூடிய நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கின்ற தமிழ்நாட்டு அரசியல்களும் சரி கிடையாது. ஜாம்பவான்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க, கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அம்மா அவர்களும். அந்த அந்த அரசியல் இப்போ இல்லை. அந்த அரசியலை சரி செய்வதற்காக மக்கள் விரோத கொள்கையை திமுக கையாள விஷயத்தை தட்டி கேட்பதற்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னும் போது மக்கள் அதை நம்புறான், நம்பி அங்கே போய் போறான். அந்த அடிப்படையில் இன்னைக்கு அரசியல் நடந்துட்டு
அதே நேரத்தில் விஜய் இவ்வளோ நாள் என்ன பண்ணாரு, திடீர்னு இன்னைக்கு வந்துட்டு நான் இருபத்தாறுல முதலமைச்சர்னு சொன்னா எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு விஜயை விமர்சிக்கிறவங்க கேள்வி எழுப்புறாங்களே.
இல்லை. ஏன் சார் இதுக்கு முன்னாடி விஜய் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு போகலையா?
போய் ஆது ஆதரவு தெரிவித்து மக்களுக்காக பேசலையா? ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா மோடி த தடை செஞ்சார், மக்கள்லாம் லைனில் நின்னாங்களே. யார் இவங்க ஒன்றிய அரசுன்னு பேசி நாணயத்தை கூட்டு வந்து நாணயம் வெளியீட்டு விழா கூட்டு வந்தாங்களே, மோடியை விமர்சித்து விஜய் பேசலையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விஜய் எது செய்யலை? விஜய் ஏன் அன்னைக்கு அண்ணா ஹசாரேயோட போராட்டத்தில் கலந்துக்கிட்டு ஊழலற்ற ஆட்சி வரணும்னு சொல்லி போராடலையா? ஏற்கனவே செஞ்சிருக்கிறாருங்க. இவங்க வந்து ஏதோ விஜய் வந்து நேற்று தான் அரசியல் களத்தில் வந்த மாதிரி, ஏன் என் சகோதரி நீட்டில் ம இறங்க அனிதாவுக்கு எதிராக போய் விஜய் இப்போ அவங்க வீட்டில் சந்திச்சு ஆதரவு தெரிவிக்கலையா? விஜய் தொடர்ச்சியாக மக்கள் பணி செய்யணும்னு நினைக்கிறாரு, மக்கள் அதை விரும்புகிறான். விஜய் செய்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான செயல். இன்னைக்கு விமான நிலையத்துக்கு வந்து இப்போ இப்போ பார்க்குறாருன்னு சொன்னால் நான் கேட்குறேன், மண்ணு மேலே நாங்கள் விவசாயிகளுக்காகவே தனி பட்ஜெட்டை போட்ட ஒரே அரசு திமுக அரசு சார். எங்கள் அண்ணன் பிடிஆர் பழனியால வச்சு போட்டாங்க. அப்போ மண் மண்ணை அபகரிக்கிறாங்களே, நீங்கள் விவசாயியின் பாதுகாவலர் தானே, விவசாயி ஆச்சுங்க ஸ்டாலினும் உதயநிதியும், ஏன் நீங்கள் வந்து விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க? அங்கே விஜய் போறாரு, மக்கள் நம்புறாங்க, விஜய் வந்தால் கண்டிப்பாக விவசாயம் பாதுகாக்கப்படும், விஜய் வந்தால் ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டில் அரசியல் நடத்தப்படும், விஜய் வந்தால் பெண்ணு பெண்களுக்கு பாதுகாப்பு தரப்படும், விஜய் வந்தால் சட்ட ஒழுங்கு பேணப்படும் அப்படின்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் கூட்டம் வருது. அந்த கூட்டத்தை பார்த்து தான் கை கால் உதறுது உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும். நீங்க அவருக்கு இடையூறு கொடுக்குறீங்க. அந்த இடையூறையும் மீண்டு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் மன்றத்துல விஜய் வந்து களத்துல நின்று ஆட்சி அமைப்பார் என்றது எங்களோட கருத்து.
நீங்க பேசும்போது வக்பு வாரியம் குறித்து சொல்லியிருந்தீங்க, அது தொடர்பான சட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. அதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
வக்பு சட்டம் என்பது மிகப்பெரிய ஆபத்தான சட்டம் சார். மோடி அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தை எப்படி சாவடிக்கலாம், நான் அதுக்கு தான் சொல்றேன், எல்லா இஸ்லாமிய நிற்க வச்சு மொத்தமாக சுட்டு சாவடிச்சிட்டா மோடிக்கு சந்தோஷமாயிருமான்னு நான் கேட்குறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த சமுதாயத்தை எவ்வளவுதான் நீங்க வஞ்சிப்பீங்க, எவ்வளவுதான் அடிப்பீங்க. ஏங்க, நாட்டில் வந்து உடை போடுறது கூட தன்னுக்கான உரிமையை இழந்தது இந்த சமுதாயம். ஹிஜாபுக்கு எதிராக நீங்க வந்து இந்த சமுதாயத்தை அடிச்சீங்க. ஹலாலுக்கு எதிராக உணவு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா அவனோட உரிமைங்க. மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு ஜுனேத்ன்ற ஒரு நபரை வந்து அடிச்சு சாவடிச்சிங்க. நீங்க ஹலாலுக்கு எதிராக இந்த மக்களை அடிச்சிங்க, முத்தலாக்கு எதிராக அடிச்சிங்க. இஸ்லாமிய இடம் சொல்லி காஷ்மீர்ல என்ன நிகழ்வை பண்ணீங்கன்னு நம்ம பார்த்தோம். குஜராத்ல வன்ம வன்மத்தை கக்குனீங்க. அப்ப இந்த மாதிரி நிகழ்வை பாஜக அரசு செய்யும் போது இன்னைக்கு என்ன பண்ணு தெரியுமா? முஸ்லிம் மக்களின் சொத்து மீது நான் வந்து பாதுகாக்க போறேன், முஸ்லிம் பெண்களை நாங்க பாதுகாக்க போறோம். எந்த அரசாங்கம் முஸ்லிம்களை காக்கா மாதிரி சுடணும்னு நினைக்கிற அரசாங்கம் முஸ்லிம்களை பாதுகாக்க போதான். ஏற்கனவே பதினோரு மெம்பர் கொண்ட வக்போர்டு இயங்கிட்டு இருக்கு. அதுல ஏற்கனவே பொம்பளைங்களாம் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே வந்து சிஇஓ போலாம் லேடிஸ் இருந்தாங்க. ஏதோ பெண் உரிமையே கொடுக்காத மாதிரி ரெண்டு முஸ்லீம் எம்எல்ஏ இருந்தாங்க, ரெண்டு முஸ்லீம் எம்பி இருந்தாங்க, ரெண்டு லேடிஸ் இருந்தாங்க. இப்போ என்ன ஒன்று நீங்க கொண்டு வரீங்க? பதினாலு. நான் கேட்குறேன், நாட்டில் ஜனநாயகத்தை நீங்க வந்து பேணுறீங்களா இல்லையா? இது செக்குலரிசம் நாடா இல்லையா? லோக லோக்சபால நீங்க அதுல வந்து பெரும்பான்மை இருந்தால் ராஜ்யசபால கொண்டு வந்து அது பெரும்பான்மையை காமிச்சு குடியரசுத் தலைவர் காமிச்சு இந்த பில் பாஸ் பண்ணிட்டு போங்க. ராஜ்யசபால நீங்க வந்து செத்த பாம்பா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கமிட்டியை போடுறீங்க, ஒரு குழுவை போடுறீங்க. அந்த குழுவைனாச்சும் ஒழுங்கா செயல்பட விடுறீங்களா? எதிர்கட்சி சார்ந்தவங்களையும் போடுறீங்க, ஆளுங்கட்சி சார்ந்தவங்களும் போடுறீங்க. எதிர்கட்சியை சார்ந்தவங்களை அசருதீன் ஓவைசி போன்றவர்களெல்லாம் தகுதி நீக்கம் செஞ்சுட்டு நீங்க ஒரு உங்களுக்கு சாதகமான பதினாலை போட்டுட்டு அதுல ரெண்டு எம்எல்ஏன்னு போடுறீங்க. எந்த எம்எல்ஏ? முஸ்லீம் அல்லாத எம்எல்ஏ. ரெண்டு எம்பி போடுறீங்க. எந்த எம்பி? முஸ்லீம் அல்லாத எம்பி. ரெண்டு பொம்பளைங்க போடுறீங்க. எந்த பொம்பளை? முஸ்லீம் அல்லாத பொம்பளைங்க. அப்போ முஸ்லீம் நான் முஸ்லீம் ஒரு ரெண்டு பேர் இருக்கணும்னு போறீங்க. பதினோரு பேர்ல எட்டு பேரு முஸ்லீம் சொத்தை பராமரிக்கிறதுக்கு. ஏங்க, கிறிஸ்தவ சொத்தை கிறிஸ்தவர் பராமரிக்கிறாங்க, பௌத்த சொத்தை பௌத்தர்கள் பராமரிக்கிறாங்க, ஜெயினித சொத்தை ஜெயினித கமிட்டி பராமரிக்குது. அப்ப இஸ்லாமியர் சொத்தை பராமரிப்பதற்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ்க்கு அடுத்து ரயில்வேக்கு அடுத்து அதிகமான சொத்துக்களை வைத்தது வக்போர்டு. ஏழு ஏழு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அசட் இந்தியா பூரா இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் எண்பத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட சொத்துக்கள் வக்போர்டு சொத்தா இருக்கு. அப்போ நாங்க வந்து வக்போர்டுக்கு பட்டியலிடுறோமா இல்லையா? இதெல்லாம் வக்போர்டு சொத்துன்னு சொல்லி நீங்க உண்மையாகவே முஸ்லீம்களுக்கு மீட்டு தரணும். நீங்க என்ன பண்ணணும்? வக்போர்டு இருக்கக்கூடிய அதிகாரி பவரை உயர்த்தணும். யாரு தவறு செய்யறாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். யார் ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்காங்களோ அதை மீட்டு கொடுக்கணும். அதை விட்டுட்டு எட்டு பேரை நீங்க வந்து முஸ்லீம் அல்லாதவர்களை போட்டு பதினோரு பேர்ன்ற குழுல இதுல யாரு மெஜாரிட்டியா இருக்கிறாங்களோ அவங்க யாருக்குன்னு அந்த சொத்தை அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கலான்னு சொன்னா முஸ்லீம் சொத்தை கொள்ளையடிப்பதற்கு பாஜக செய்யக்கூடிய சதி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிக்கையா தாக்கல் பண்றாங்க. ஒருபோதும் இது செல்லுபடி ஆகாது. கண்டிப்பாக ஜனநாயக நாட்டில் நீங்க ராஜ்யசபால பாஸ் பண்ணி குடியரசுத் தலைவர்கிட்ட போனா பில் பாஸ் ஆகும். இந்த கேஸ் திருப்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போகுது, நிலுவையில் இருக்க போது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்துல பாஜக அரசாங்கம் மண்ணை கவி இருக்கு. நீங்க நானூறு, நீங்க இன்னைக்கு என்ன கதியா நீங்க பாத்தீங்களா? எல்லாம் தட்டையில பூரா ஆடு கோழி முட்டை எல்லாம் வச்சுட்டு முப்பத்தி ரெண்டு பல்லு இல்லாம உட்கார வச்சிருக்காங்க உங்களை. நீங்க ஒன்றும் செய்ய முடியல. ராஜ்யசபா வீக் ஆயிருக்கு. இப்ப புது திட்டம் புது குழுலாம் போடுறீங்க. இந்த குழுவுக்கும் பயப்பட மாட்டோம், இந்த மாதிரி புழுவுக்கும் பயப்பட மாட்டோம். கண்டிப்பாக இந்த சட்டம் நிறைவேறாது. சுப்ரீம் கோர்ட்ல பாஜக மண்ணை கவ்வும்.